சேலையில வீடு கட்டவா சேர்ந்து வசிக்க, ஜன்னல் வச்சு ஜாக்கெட்டு போடவா தென்றல் அடிக்க.
ம் அடிக்கும்டி அடிக்கும். தென்றல் மட்டுமா அடிக்கும், சூறாவளி புயலுன்னு எல்லாரும் சொல்லட்டி சொல்லட்டி அடிக்கும். நானும் ஒரு வாரமா பாத்துக்கிட்டு இருக்கேன். இவ பாட்டுக்கு போறா வாரா மினுக்குறா, வேலை வெட்டிக்கு போறதே இல்லை. ஆனா நம்மள மட்டும் வேலைக்கு போ வேலைக்கு போ வேலைக்கு போன்னு நோண்டி நொப்பரிக்கிறா.
என் மூக்குக்கு அழகா ஒரு மூக்குத்தி குத்துனா, அதுவும் வைரக்கல் வச்ச மூக்குத்தி குத்துனா எப்படி இருக்கும்?
வைரக்கல்லு வச்சு எதுக்குடி மூக்க குத்தணும்?
பின்ன
இந்த தரையில கிடக்க கிரானைட் கல்லை எடுத்து ஒரே குத்தா குத்துனா மூக்குல பொல்ல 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 பொல்லன்னு ரத்தம் தெறிக்கும். பாக்குறியா?
என்னையா கொழுப்பா?
பின்ன என்னடி, நானும் பாத்துக்கிட்டே இருக்கேன். என்னை அதை செய்யி இதை செய்யணும் நொய்யு நொய்யுன்னு உயிர் எடுத்துக்கிட்டு இருக்க. நீ மட்டும் நல்லா மினுக்கிக்கிட்ட அங்க போவோம் இங்க போவோம், சேலையில வீடு கட்டுறியா? வீடு கட்டிக்கிட்டு கொளுத்தி போடுவேன் பாத்துக்க.
ஐயய்ய, இப்ப என்ன உனக்கு பிரச்சனை?
நீ மட்டும் எல்லா வீட்டு விசேஷத்துக்கும் போற, அப்ப நான் மட்டும் என்ன இழிச்சவாயா உனக்கு சம்பாரிச்சு போடணும்னு எனக்கு என்ன தலை எழுத்தா?
யோ, நானே இப்போதாயா சேலையெல்லாம் உடுத்தி நல்லா எல்லா இடத்துக்கும் போகிறேன் வாரேன். அது உனக்கு பொறுக்கலை. எப்பையும் நான் பைத்தியக்காரச்சி மாதிரி தலையை விரிச்சு போட்டுக்கிட்டு இப்படியே திரியணும். ஆ?
பாருடி, போனா போது போனா போதுன்னு பொறுத்து போய்கிட்டு இருக்கேன். என்னை பொங்கி எல்லாம் வச்சிடாத சொல்லிவிட்டேன். ஒழுங்கா மரியாதையா சொல்லிவிட்டேன், ஒழுங்கா மரியாதையா சொல்லிவிட்டேன். நானும் வாரேன், இல்லைன்னு வச்சுக்க மறுபடியும் தண்ணி அடிக்க ஆரம்பிச்சேன்னு வையி, அப்புறம் அம்புட்டு தான்.
ஷோ, ஏன் ஏன் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க?
இங்காரு, இனிமே சொல்ல மாட்டேன், உண்மையா செஞ்சு விடுவேன். என்னைய பிரியா விடணும், இல்லைன்னு வச்சுக்க மறுபடியும் வேத்தாளம் முருங்கை மரம் ஏறும். பாக்குறியா பாக்குறியா சொல்லு.
ஏற்கனவே இந்த ஆள் இப்போ தான் குடியை நிறுத்தி ஒழுங்காக இருக்கான். இல்லைன்னா வாங்குற சம்பளத்தில் பாதிக்கு பாதி குடிச்சே அழிச்சிருவான். ஒழுங்காக இருக்கவனை ரொம்ப சீண்டுனோம்னா மொத்தமாக நாமத்தை போட்டு விட்ருவான். சரியா கிளம்பு. ஆனால் வந்து நீ வேலைக்கு போயிருன்னு சொல்லிட்டேன்.
நான் வேலைக்கு போறதும் போகாம இருக்கிறதும் உன் கையில தான் இருக்கு. யாரு நாங்களாம் அப்பவே அந்த மாதிரி ஆச்சே.
காத்துக்கிட்டே இருப்பான் போல இருக்கு. ஊரை சுத்தத்துக்கு என்ன அல அலையறான். ஆத்தாடி ஆத்தா.
அப்பா உடம்புல என்னப்பா இது, இன்னைக்கு அடிச்சு போட்ட மாதிரி வலிக்குது. எங்க இருக்கேன் நானு? இது மல்லிகா வீடு மாதிரி இருக்கு. என்னடா இது, நான் எப்போ இங்கே வந்தேன்? நான் எங்க எப்படி இங்கே வந்தேன்னு தெரியலையே. இது என்ன நம்ம புள்ள இங்கே தூங்கிட்டு இருக்கா? சுபிக்குட்டியே, பாவம் குழந்தை தூங்குறா, தூங்கட்டும் தூங்கட்டும். இந்த மல்லிகா எங்கே போனா? இப்போ நம்ம வீட்டில் இல்லை இருந்தா? வீட்டில் ஒருத்தரையும் காணோம், எல்லாம் எங்கிட்டு போனாங்க?
அப்பா ஊர்ல இருந்தாரு, அவர் எப்போ இங்கே வந்தாரு? மல்லிகா, தலையெல்லாம் சரியான வலி வலிக்குதுடி, ஒரு டீ வச்சு கொடு.
இப்ப இருக்க தலைவலி உனக்கு டீ குடிச்சா சரியாவாதுப்பா, மோர் வாங்கிட்டு வந்து கொடுத்தாதான் சரிப்பட்டு வரும்.
என்னப்பா பேசிட்டு இருக்கீங்க?
யாரு அரைஞ்சு போடுவேன் பாத்துக்க. என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க? பெத்த புள்ள தலைக்கு மேல வளர்ந்துட்டானாலே அவன் மேல கை வைக்க கூடாதுன்னு ஒரு கொள்கையோட இருக்கிறவன். சின்ன வயசுல இருந்து அடிக்காம வளர்த்ததுக்கு நீ குடுக்கற கூலியா இது?
என்ன பண்ணேன்னு நீங்க இப்ப எதுக்கு இப்படி கத்திக்கிட்டு இருக்கீங்க?
என்ன பண்ணியா? ஏண்டா ஏண்டா உனக்கெல்லாம் அறிவு இருக்குதா இல்லையாடா? பொம்பளை பிள்ளைய பெத்து வச்சுக்கிட்டு உனக்கு இந்த வயசுல இதெல்லாம் தேவையாடா? எனக்கு இப்ப வயசு எத்தனை ஆகுது? இன்ன வரைக்கும் இந்த கன்றாவில ஒரு நாளாவது கையை வச்சிருப்பனா? நான் அந்த மாதிரி கை வச்சிருந்தேன்னு வச்சுக்க, நீயும் உங்க ஆத்தா எல்லாரும் சேர்ந்து பிச்சை எடுத்துக்கிட்டு தெரிஞ்சிருக்கணும்டா. ஆனா அதுல எல்லாம் போக கூடாது, உங்களை எல்லாம் சம்பாரிச்சு ஒரு நல்ல நிலைமைக்கு கொண்டு வரணும்னு இந்த வயசு வரைக்கும் கஷ்டப்பட்டு உழைச்சுக்கிட்டு இருக்கேன்டா. உன்ன மேல நான் குடிச்சுக்கிட்டு தெரிஞ்சேன்னா என் நேரத்துக்கு நீங்க எல்லாம் நடுத்தரவுல தான் தெரிஞ்சிருக்கணும், தெரிஞ்சுக்க.
நான் குடிச்சதை நீங்க என்ன பாத்தீங்களா? என்னமோ பார்த்த மாதிரி பேசிட்டு இருக்கீங்க.
பார்த்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்கணும். ஏண்டா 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 அந்த ஊட்டி ரோட்ல அம்புட்டு பனியில வெளியே விழுந்து கிடக்குற நாயே, வெளியில விழுந்து கிடக்குற கீரை கட்டை அள்ளி போட்டுட்டு வர மாதிரி உன்னை அள்ளி தூக்கிட்டு வந்து போட்டிருக்கோம் வீட்டுல.
வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசிட்டு இருக்காதீங்க. நான் ஒன்றும் அந்த மாதிரிலாம் இருக்கல.
என்னது அந்த மாதிரி இல்லையா? ஏண்டா அப்ப என்ன நான் பொய் சொல்றேன்னு சொல்றியா? அரைஞ்சு போடுவேன் பாத்துக்க ராஸ்கல். ஏதோ ஒரு பொம்பளை புள்ளைய கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு வந்த, சரி உன் இஷ்டப்படி ஒரு முடிவு எடுத்திருக்க கூட்டிட்டு வந்திருக்க அப்படின்னா அந்த பிள்ளைய நீ தாண்டா ஒழுங்கா பாத்துக்கணும். நாங்க பார்த்து வச்சிருந்தா ஒரு நியாயம் சொல்ல, நீயா பாத்துக்கிட்ட வாழ்க்கை தானே, அதுல கூட உனக்கு என்னடா இந்த இது? நான் இந்த நேரத்துல உன்னை கையை நீட்டினா வீட்டுக்கு வந்த புள்ளையும் சம்மந்தி குடும்பம் உன்னை மதிக்க மாட்டாங்கன்ற ஒரே காரணத்துக்காக தான் கையை நீட்டாம இருக்கேன். இல்லைன்னு வச்சுக்க அரைஞ்சு பல்லகளை கழட்டி போடுவேன். ரோட்ல விழுந்து கிடக்குற கண்ணு முன்னு தெரியாத அளவுக்கு என்னடா குடி? வீட்டுல 10 ரூபா கேட்டா புள்ளைக்கு மளிகை ஜாமான் வாங்கி போடுறதுக்கு காசு இல்லைன்னு வேண்டியது, பேம்பஸ் வாங்குறதுக்கு காசு இல்லைன்னு வேண்டியது, குடிக்கிறதுக்கு மட்டும் எங்கடா அந்த காசு வந்துச்சு? எப்பையில இருந்து அந்த பழக்கம் உனக்கு?
இங்க பாருங்க, சும்மா வாய்க்கு வந்தபடி பேசிட்டு இருக்காதீங்க.
வாய்க்கு வந்தபடி பேசிட்டு இருக்கனா? இந்நேரத்துக்கு நம்ம வீடா இருந்திருக்கணும், அரைஞ்ச பல்லகளெல்லாம் கழட்டி எடுத்திருப்பேன் ராஸ்கல். உனக்கெல்லாம் எதுக்கடா மீசைய வலிச்சு விட்டுக்கு தெரிய வேண்டிதானே? உன்னை நம்பி வந்த புள்ளைய கண்ணீரை விட்டு கதற விட்டு விட்டு எங்கடா போய் திரியிற? இத்தனை வயசுல ஒரு நாளாவது நான் வீட்டை விட்டு எங்கிட்டாவது போயிருப்பேனாடா? அப்படியெல்லாம் போயிருந்தேன்னு வச்சுக்க, இந்நேரத்துக்கு நீ எல்லாம் தட்டை தூக்கிட்டு போய் பிச்சை எடுத்துட்டு திரிஞ்சிருக்கணும். பிச்சைக்கார பையில, பிச்சைக்கார பையில.
நான் தானடா உன்னைய வளர்த்தேன், என்கிட்ட தானடா வளர்ந்த. எப்படா இப்படி இருக்கிற, இவ்வளவு கேவலமானவனா? கூட பிறந்த தங்கச்சிக்கு அங்க அம்புட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கா, அவளுக்கு ஒரு 10 செலவு பண்ண முடியல. சரி அது விடு, அது எங்க தலையெழுத்து, என் பிள்ளைக்கு நான் செஞ்சுக்கிறேன். உன்னை நம்பி வந்த புள்ளையே இப்படி கதற விட்டுட்டு போயிருக்கியே, இதெல்லாம் நல்லா வாடா இருக்குது. எங்கேயோ போய் ஏதோ செத்தே போயிட்டேன்னு வச்சுக்கவே, இந்த புள்ளையோட நிலைமை என்ன ஆகுறது? உன்னை நம்பி ஒரு குழந்தை இருக்கே, அது நிலைமை என்ன ஆகுறது? கட்டுனவளை ஒழுங்கா பார்க்கலன்னு வச்சுக்க, அவன் காலத்துக்கு ஈடேற முடியாது. அதை முதல்ல ஞாபகம் வச்சுக்க. உங்க ஆத்தாக்கறி எவ்வளவு பேசினாலும் அவளை தாங்கிறதுக்கு என்ன காரணம்? என்ன காரணம்? நம்மளை விட்டா அவளை பாத்துக்கிறதுக்கு ஒரு நாதி இல்லைன்ற ஒரே காரணம் தான். அவ வாய்க்கு வேணா நான் பொறுத்துட்டு போலாம். அந்த மாதிரி என்னைக்காவது ஓன் பொண்டாட்டி உன்னை டார்ச்சர் பண்ணிக்கிட்டு தெரிஞ்சுதா? நீ எது பண்ணாலும் அமைதியா தானே போய்கிட்டு இருக்கு. அப்படியாப்பட்ட பிள்ளை எப்படி தாங்கணும்? இங்க பாரு, இதுக்கு மேல நான் மரியாதையா உன்கிட்ட பேச மாட்டேன்னு சொல்லிட்டேன். அரைஞ்சு பல்லுகளை கழட்டி தொட்டவனும் கெட்டான், குடிய தொட்டவனும் கெட்டான்.
கொன்னு போடுவேன்.
புரிஞ்சுக்க, அவ்வளவுதான் சொல்லுவேன். குடி குடுத்தனமா வாழ முடியாது. குடிய தொட்டவன் குடி அழிஞ்சுதான் போகணும். ஒழுங்கா இருந்துக்க, அவ்வளவுதான் சொல்லுவேன்.
சும்மா என்னையே சொல்லிக்கிட்டு இருக்காதீங்க. உங்க பொண்டாட்டியும் அவளும் சேர்ந்துக்கிட்டு படாத பாடு படுத்துறாங்க. நான் என்ன பண்ணட்டும்?
யாரு நேத்து அவளுக்கு பூசை கொடுத்து நல்லா பூசி எடுத்துட்டு தான் வந்திருக்கேன். அவ இனிமே உன் வாழ்க்கையில தலையிட மாட்டா. இனி ஒழுங்கா குடுப்பனையா இரு. இத்தனை காலம் வரைக்கும் உன்னைய நம்ம வீட்டுல வச்சு போனா போது பையனாச்சே இருந்துட்டு போட்டுன்னு விட்டுட்டேன். இனி அப்படி இருக்க மாட்டேன். நீ எல்லாம் வீட்டுக்குள்ள வச்சோம்னா வீட்டு பிள்ளையாவே இருந்து அப்படியே வளர்ந்துட்ட. வெளியே போனாதான் கஷ்ட நஷ்டம் என்னன்னு தெரியும். இனிமே நீ இந்த தடவையிலேருந்து சொல்றேன், தனி கொடுத்தனும் போயிரு. இனிமே நீ தனியா இருந்து உன் புள்ள குட்டிகளை பாரு, வீடு வாடகை கட்டு, எல்லாமே பண்ணு. அப்பதான் நீ எல்லாம் முன்னேறி வருவ. இல்லைன்னு வச்சுக்க, உனக்கெல்லாம் ஒண்ணு நான் சொல்லி புரிய வைக்க முடியாது. அவ்வளவுதான் சொல்லிட்டேன்.
ஏன் மாப்பிள்ள, அவர் சொல்றதுல நியாயம் இருக்குங்க மாப்பிள்ள. தப்பு பண்ணாதீங்க மாப்பிள்ள. உங்களை நம்பி தான் பிள்ளைய கட்டி கொடுத்துருக்கேன். நீங்கள் இப்படி முறைச்சிக்கிட்டு இப்படி வீட்டை விட்டு போனால் நாங்கள் என்ன பண்ணுறது? நேற்றெல்லாம் உயிர் இல்லாமல் இந்த உடலை நான் சுற்றிக்கிட்டு தெரிஞ்சேன். உங்களை பார்த்தோன்னே உசுரே இல்லை மாப்பிள்ள. இனி அப்படி பண்ணாதீங்க மாப்பிள்ள. எங்கிட்டு போகிறதா இருந்தாலும் பொண்டாட்டிட்டு ஒரு வார்த்தை சொல்லிட்டு போங்க. உங்கள் இஷ்டத்துக்கு நீங்கள் பாட்டுக்கு போயிடுறீங்க. பின்னாடி என்னாச்சோ ஏதாச்சோன்னு பதறி துடிக்கிறது எங்களுக்கு தான் தெரியுது. அவ்வளோதான் மாப்பிள்ள நான் சொல்லுவேன். இனி உங்கள் படாச்சு அவ படாச்சு, நீங்களா தேர்ந்தெடுத்துக்கிட்ட வாழ்க்கை. இனி நாங்கள் எதுவும் சொல்ல முடியாது.
பேசு, நீயும் உன் பேச்சுக்கு ஏதாவது ஒன்று பேசு. எல்லாரும் பேசி முடிச்சுட்டு போயிட்டாங்கல்ல.
உங்களை நம்பி வந்தேன். இன்னொரு தடவை நீங்கள் போங்க, அதுக்கப்புறம் நானும் பிள்ளைய உயிரோட இருப்போன்னு மட்டும் நினைக்காதீங்க. அவ்வளோதான் நான் சொல்லிட்டேன்.
கடைசியில் நானே வேணும்னு போய் குடிச்ச மாதிரி ஆகி போச்சு. படாத பாடு படுத்தி மாமியார் மருமகனும் சேர்ந்துட்டு என் மண்டையை பிச்சு எடுத்து நீயா நானான்னு போட்டி போட்டுப்புட்டு இப்போ மொத்தத்தை போய் என்னன்னு சொல்லிட்டு போயிட்டாங்களா? நல்லா இருக்கப்பா. ஓ ஆண்டவனே.
சாமி இந்த நேரம் இருந்திருக்கலாம். இந்த பையன் இந்த நேரத்துல தான் எங்கிட்டாவது ஓடுவான். இவன் என்ன பண்றது போ. அத்தை அவர் கடைக்கு போயிட்டு வரேனாரு, வந்துருவாரு. சரி சரி, அவன் வரும்போது வரட்டும். அவன் எத்தனை மணிக்கு வரானோ என்னவோ. எம்மாடி, நீ தான் இந்த பிள்ளைங்களுக்கு எல்லாமே, நீயே ஆரம்பிச்சு வைமா. அம்மா தாயே ஈஸ்வரி மகமாயி, இந்த பிள்ளைங்களுக்கு எல்லாமே நீதாம்மா. முத முதல்ல இதுங்க தனியாக போய் இருக்க போதுங்கன்னு நினைக்கும் போது அம்பிட்டு நரக வேதனை அனுபவிச்சேன். பிள்ளைங்க போய் என்ன பண்ணுங்களோ ஏது பண்ணுங்களோன்னு. ஆனால் இன்னைக்கு மறுபடியும் என் கையால் இந்த பிள்ளைங்க இந்த வீட்டுக்கு வருதுங்கன்னு நினைக்கும் போது அம்பிட்டு சந்தோஷமா இருக்கு. இதுங்க மேன்மேலும் நல்லபடியாக வரணும். சின்ன வயசுலேருந்து கஷ்டத்தை மட்டுமே அனுபவிச்ச பிள்ளைங்க. உமாவுக்கும் சந்தோஷுக்கு எப்படி ஒரு நல்ல வாழ்க்கை அமைஞ்சதோ அதே மாதிரி பூமாரியும் நல்லா படித்து நல்ல நிலைமைக்கு வரணும். நானே இங்கே இல்லைனாலும் நீ தான் அந்த பிள்ளைங்களுக்கு துணையாக இருந்து எல்லாமே காத்தரணுமா. அதுங்களுக்கு நீ தான் எல்லாமாவும் இருக்கணும். அடட, பள்ளி கத்துது. நல்ல சகுனம் நல்ல சகுனம். அம்மாடி, நீ என்ன நினைச்சு வேண்டியோ அது கண்டிப்பா நடக்குமா? நடக்கணுமா, நடக்கணும். என் தம்பியும் நாத்தனாரும் மேல இருந்து பார்த்துக்கிட்டு தான் இருப்பாங்க. அவங்களோட ஆசீர்வாதம் பிள்ளைங்களுக்கு பரிபூரணமா இருக்கும். இதே மாதிரி அடுத்து இந்த பிள்ளைங்க போனால் சொந்த வீட்டுக்கு தான் போகணும். அங்கேயும் நானே இதுங்களுக்கு பூஜை பண்ணி எல்லாம் பண்ணணும். நீதாம்மா அதுக்கு காத்தரலணும். இவங்க எல்லாத்தையும் நான் கூட்டிட்டு வந்துட்டேன். ஆனால் வாழ்க்கை இவங்களுக்கு எப்படி ஆகுமோன்னு நினச்சேன் சாமி. ஆனால் நீங்கள் தான் எங்களுக்கு கூட இருந்து வழிகாட்டுறீங்க. இதே போல் எப்பயும் எங்களுக்கு உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் இருக்கணுமா. உங்களை விட்டால் எங்களுக்கு யாருமே இல்லை. அழாதம்மா, அதெல்லாம் பிள்ளைங்க நல்லா இருப்பாங்க. நல்லா இருக்கணுமா. இந்தாங்க, நீங்கள் பூஜையை போடுங்க. ஆ குடுமா. அம்மா தாயே ஈஸ்வரி மாமாயி சமயபுரத்தாலே, உன்னை நம்பிதாம்மா இந்த பிள்ளைங்க வாழ்க்கையில் ரெண்டாவது கட்டத்தை வந்திருக்காங்க. இதுக்கப்புறம் பிள்ளைங்க சொந்த வீடு கட்டி செல்வ செழிப்பா 16 பெற்று பெருவாழ்வு வாழணும். நீதாம்பா அருள் புரியணும். எங்கள் வீட்டுக்கு கூடிய சீக்கிரத்தில் நல்லபடியாக வாரிசு பெற்று கொடுத்து அதுங்க நல்லபடியாக வளர்த்து எடுக்கணும். அம்மா தாயே, நல்லபடியாக இருக்கணும் பிள்ளைங்க. கஷ்டம் காதலுக்கு இஷ்டம், வெற்றி பெற வேண்டும் என்றால் காதல் எதையும் தாங்கிடுமே.